ஒரு முறை ஒரு லாங் டிரைவ், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரம் காரில் ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோம். என்னுடைய தங்கை தான் கார் ஓட்டுகிறா, நான் பக்கத்தில் உட்காந்துருக்கேன். அவள் கார் ஓட்டிகிட்டு இருக்கா, பக்கத்தில் உட்காந்துருக்கேன். என்னுடைய தங்கைக்கு ஒரு மகள் இருக்கிறா, சின்ன பிள்ளை. அவள் வந்து என்னமோ என்ன பிரச்சனை எனக்கு புரியல. பின்னால் சீட்டில் உட்காந்து ஏதோ ஒன்று கேட்டால் அதுக்கப்புறமா அழ ஆரம்பிச்சா. எவ்வளோ நேரம் நினைக்கிறீங்க? அடுத்த ஒரு மணி நேரம் கத்துகிறாள், அழுகிறாள். என் தங்கச்சியை நான் பார்க்குறேன், கூலாக காரை ஓட்டி கொண்டிருக்கிறாள். எனக்கு கொஞ்ச நேரம்தான், எனக்கு கொஞ்ச நாள் லிட்டு பறந்துருச்சு, மேலே மூடி பறந்துருச்சு. திரும்பி ஒரு சத்தம் போட்டேன், அமைதியா இரு. அவ்வளோதான், இன்னொரு 10 டெசிபிள் அதிகமாகிவிட்டது. பயங்கரமாக கத்தி அலற ஆரம்பித்து விட்டால். என் தங்கையை திரும்பி பார்க்குறேன், அவளுக்கு எந்த ஒரு சலனமே, அவ பாட்டு கூலாக காரை ஓட்டி கொண்டிருக்கிறா, நிற்கிறா, போறா. நானும் ஏதாவது செய்வான்னு பார்க்குறேன். கேட்குறேன், என்ன உனக்கு ஏதாவது பண்ண போறியா இல்லை, எப்படி கத்திக்கிட்டு அழுதுகிட்டே இருக்கிறாளே, ஒரு அதை விட்டுரு, அப்படியே அழுது அப்படியே தூங்கிடுவா, விட்டுருன்றா. நம்மளால விட முடியல, எதையாவது ஒன்று செஞ்சிடலான்னு போல இருக்கு. விட்டுருந்தீங்க வச்சுக்கிடுங்க, தூக்கி வெளியே போட்டிருப்பேன் நான். அந்த அளவுக்கு எனக்கு கோபம் உச்சக்கட்டத்துக்கு போயிடுச்சு. எவ்வளோ நேரம் தான் அந்த அழுகிறத கேட்டு. ஏன் என்னுடைய சகோதரி சர்வசாதாரணம், அதான் ஒரு தாய். அவங்களால எந்த சுச்சுவேஷனையும் அழகாக ஆறுதல் படுத்தி அப்படியே அமைதிப்படுத்தி சமாதானப்படுத்திட்டு போயிடுவாங்க. ஆண்கள்கிட்ட அந்த ஆறுதல் படுத்துகிற வேலையை விட்டீங்க ரொம்ப மோசம், முந்திக்கு மோசமாயிட்டு போயிடுவாங்க. எதையாவது ஒன்று வேண்டாத பேசி அடிச்சு கிடிச்சு உதச்சதா பண்ணிடுவாங்க. முன்னாடி இருந்த துக்கமே பெரிய துக்கமாக இருக்கும், அதை விட பெரிய துக்கத்தை என்ன பண்ணிடுவாங்க, ஏற்படுத்திடுவாங்க அப்படின்றது உண்மை. In my opinion, men don't have the sense or the strength to comfort. அதெல்லாம் கிடையாது, அந்த சென்ஸும் வராது, ஸ்ட்ரென்த்தும் கிடையாது. நான் பார்த்த வரைக்கும் கொஞ்சம் அளவுக்கு போவோம் வந்து இந்த ஏலி மாதிரி தான் அழுதுட்டு கிடந்தா குடிச்சிட்டு இருக்கியான்னு கேட்கறது, அந்த அம்மா தலைவலின்னு சொல்லுவாங்க. இவருக்கு என்ன ஆறுதல் சொல்றதுனே தெரியாது. நேற்றுக்கு என்ன சாப்பிட்டேன்னு. ஏன் நீங்கள் சாப்பிட்டா தான் நானும் சாப்பிட்டேன், கொஞ்சமாக சாப்பிட்ருக்கணும்னு. ஏன் அதிகமாக சாப்பிட்டா என்னன்னு அந்த அம்மா கேட்பாங்க. நான் தான் உனக்கு சொல்கிறேன்ல, வாய் அடக்குன்னு சொன்னேன்ல, வாய் அடக்குன்னா தலைவலி ஆட்டோமேட்டிக்காக சரியாகும். போட்டு அடிப்பாங்க பாருங்க, அடி பாத்திரம் பறந்துடும். ஏயா நான் இங்கே தலைவலியில் படுத்துக்கிட்டு இருக்கேன், இதுக்கு ஒரு விளக்கமாக கேட்க உனக்கு யாரை கேட்டா அவங்ககிட்ட சமைச்சு போட்டது நானும் சாப்பிடக்கூடாதா, ஒரு பேச்சுக்கு சொன்னேன் அப்படின்னு கடைசியில். சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன், இதுக்கெல்லாம் அப்படி சீரியஸாக எடுத்துக்கிட்டா என்ன? இதுதான் நம்ம ஆறுதல் படுத்துகிற அழகு. ஆண்களுக்கு இந்த ஆறுதல் படுத்துகிற சுபாவம் பொதுவாக என்ன பண்ணாது, வராது. எங்கள் குடும்பத்தில் நடந்த ஒரு கதை, சரி உண்மை கதை தான், யாருன்னு சொல்ல மாட்டேன். பட் எங்கள் வீட்டில் ஒருத்தர் ஒரு மாமா, நிறைய மாமா இருக்கிறாங்க, அதனால பிரச்சனை இல்லை. ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு நாங்கள் போயிருக்கோம். சின்ன பிள்ளைங்க நாங்கள் அப்போ, சின்ன பிள்ளைங்க, எனக்கு ஒரு 13 14 வயசு இருக்கும், 15 வயசு இருக்கலாம். நாங்கள் பிள்ளைங்கள்லாம் அவங்க வீட்டில் விளையாடுறதுக்கு போயிருக்கோம்.
எங்க அத்தை வந்து அவங்க ஏதோ சமைச்சிட்டு இருந்தாங்களோ, டீ போட்டுட்டு இருந்தாங்களோ நினைக்கிறேன். திடீர்னு கை தவறி அந்த டீ தண்ணி அப்படியே என்ன பண்ணிருச்சுன்னா அவங்க மேல ஊற்றிருச்சு. ஒரே கத்தி அலறிட்டாங்க. உடனே இவ எல்லாரும் போய் அவங்களுக்கு பேர்னால் அது இதுன்னெலாம் எங்கள் மாமாவும் இருந்தார், பேர்னால்லாம் போட்டார். அவங்க அழுதுகிட்டே இருக்காங்க. ஒன்றாகாது ஒன்றாகாது, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, தோல்லாம் ஒன்றும் ஆகலை அப்படின்னு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்காரு. தோல்லாம் ஒன்றும் ஆகலை, ஒன்றும் சுருங்கலை அப்படி அப்படின்னு அவங்க இல்லை அப்படின்னு அவங்க கொஞ்ச நேரம் எப்படியும் கொஞ்சம் போவோம் பார்த்தீங்களா. அவங்க கொஞ்சம் நல்லா விலாவரியாக யோசித்து கொஞ்சம் நடந்தது நடக்காதது நடக்க போகிறது எல்லாத்தையுமே அவங்க கற்பனை பண்ணி என்னமோ நடக்க போகுதுன்னு அவங்க அலறிட்டு இருக்காங்க. நானும் பார்த்துக்கிட்டே இருந்தேன். கொஞ்ச நேரம் தடவி விட்டார், ஏதோ பேசினார். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த வெளியில் ஒரு வராண்டா இருந்துச்சு. அந்த வராண்டாவில் ஒரு நல்ல ஒரு ஈஸி சேர் ஒன்று இருக்கும். அதில் உட்காந்து அவர் எழுதின பாடல்களை உட்காந்து பாடிக்கிட்டு இருக்காரு. எங்கள் அத்தைக்கா ஆத்திரம் தாங்க முடியலை. அவர் சொந்தமாக எழுதின பாடல்களை சத்தமாக ஜாலியாக பாடுற. இங்கே ஒரு ஆளி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, அவர் ஜாலியாக பாடிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா நான் அப்போ ரொம்ப பரிதாபப்பட்டேன் அவருக்காக, என்னடா இப்படி இருக்காரு. ஆனால் உண்மை என்னன்னா அவருக்கு தெரிஞ்சது ஏதோ ரெண்டு வார்த்தை, ஒரு 10 நிமிஷம் ஓடும் ஆறுதல்லாம். இதுக்கு மேலே அழுதுகிட்டே இருந்தால் அவர் வெளியே போய் அவர் பாட்டுக்கு பாட்டு பாட்டு ஆண்டவரே நீர் பார்த்துக்கொள்ளுன்னு விட்டார். ஆவி ஆத்துமா சரி தோப்பு கொடுத்துறேன் போ, அதுவும் பாடு. இதுக்கு மேலே வார்த்தை இல்லைம்மா ஒன்றும் ஆறுதல் படுத்துறதுக்கு எனக்கு இதுக்கு மேலே ஸ்ட்ரென்த் இல்லை, எனக்கு சென்ஸும் இல்லை. அவர் பாட்டு போய் உட்காந்துட்டு ஜாலியாக பாட்டுருக்காரு. அநேக கணவருடைய சுபாவம் இதுதான். ஆறுதலுக்கு மாத்திரம் யார்கிட்ட போயிடக்கூடாது. பேச மாட்டீங்களே, அது நடக்காது. நிறைய வேளை பாதிப்பு தான் ஜாஸ்தி வரும். ஆனால் ஆறுதல் படுத்துகிற ஒரு இயற்கையின் சுபாவம் யாருக்குன்னா ஒரு ஸ்திரீ கொண்டு. அவள் எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் அழகா வார்த்தைகள் பேசியும் பேசாமலே அவளை அழகா அமைதிப்படுத்திப்பான். தன்னையும் ஆறுதலா வைத்து அமைதிப்படுத்தி கணவனையும் ஆறுதல் படுத்தக்கூடிய ஒரு சுபாவம் ஒரு மனைவி கொண்டு. அதனால தான் இந்த ஈசாக்கு பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து நிறைய பிள்ளைங்க, ஆபிரகாமுக்கு என்ன இஸ்மவேல் இருக்காரு, நிறைய பிள்ளைங்க இருக்காங்க. ஆனால் அவங்க அம்மாவுக்கு ஒரே பிள்ளை தான், சாராளுக்கு ஒரே பிள்ளை ஈசாக்கு. அவன் தாய் இறந்த உடனே அந்த பையனுக்கு ரொம்ப துக்கம். ஏன்னா ஓடுறதுக்கு வேற தாய் இல்லை அவன்கிட்ட. ரொம்ப துக்கத்தில் இருந்தானா. வேதம் சொல்லுது, அந்த துக்கத்தின் ஆழத்துல அவள் வீடு தேடி ரெபேக்காள் என்கிற ஒரு மனைவி வந்தாள். அந்த மனைவி பாருங்க, இப்பதான் புது மனைவி, கல்யாணம் பண்ணி அப்பதான் திருமணம், அவளை கண்டு வழியில் அவளை சந்தித்து அவளை மனைவியாக்கி தன்னுடைய தாயின் கூடாரத்துக்கு வந்தானா. வேதம் உடனே சொல்லுகிறது, அவன் தாய்க்காக கொண்டிருந்த துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தான். ஒரு இளம் பிள்ளை தான் அவள், ஒரு இளம் பிள்ளை.
இப்பொழுதுதான் திருமணமான ஒரு பெண். ஆனால் அவளுடைய சுபாவம் எப்படிப்பட்டதுன்னா, அந்த இளம் வயதிலேயே திருமணமான கணவனை அவன் வைத்திருந்த ஆழ்ந்த துக்கத்தை, ஒரு தாய்க்காக கொண்டிருந்த துக்கத்தை கூட ஆறுதல் படுத்தக்கூடிய ஒரு திறன் யாருக்கு இருந்தது? அந்த ரெபேக்காளுக்கு இருந்தது. நீங்க ஒரு தாயாக இருக்கணும்னு விரும்புறீங்களா? அநேக வேளையில ஒரு கணவன்மார் தங்களுடைய துக்கங்களை சொல்ல மாட்டாங்க, தங்கள் வேதனைகளை தங்கள் வாயினால சொல்ல மாட்டாங்க. ஆனா ஒரு தாயாக நீங்க என்ன பண்ணணும்னா, ஒரு கணவனுடைய துக்கங்களை புரிந்து, அவங்களுடைய வேதனைகளை புரிந்து, அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஆறுதலையும் தைரியத்தையும் கொடுத்து அவர்களை ஸ்திரப்படுத்த வேண்டியது அவசியம். அந்த வேலையை நீங்க செய்யும்போது அவர்கள் ஆறுதல் அடைவார்களானால் நிச்சயமா இவங்களை அதிகமாக நேசிப்பாங்க. They always run to that comfort. அநேக வேளையில ஆண்களுக்கு வந்து தங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸை எங்கே ரிலீவ் பண்ணணும்னு தெரியாது, எங்கே பஸ்ட் பண்ணணும்னு தெரியாது. அவங்களுடைய கோபங்கள், அவருடைய வெறுப்புகள், அவருடைய பிரச்சனைகளை வந்து எங்கே தீர்க்கணும்னு தெரியாது. அதை வாயால சொல்லி தங்களுடைய மரியாதையும் கெடுத்து விடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. நம்மெல்லாம் பிரச்சனையோட வந்திருக்கோம் அப்படின்னு யாரும் தெரிஞ்சுட்டா நம்ம மரியாதை குறைஞ்சிரும்னு நினைப்பாங்க. பொதுவாக ஆண்கள் வாயை திறந்து சொல்ல மாட்டாங்க, அவங்க முகத்திலே தெரிஞ்சிடும் ஏதோ ஸ்ட்ரெஸ்ஸோட வந்திருக்கிறாங்க அப்படின்னு. ஒரு மனைவி என்ன செய்யணும்னா, தன்னுடைய இனிய வார்த்தைகளால், அன்பின் வார்த்தைகளால், அன்பின் செய்கைகளால் அந்த கணவனுடைய பதறிப்போன இருதயத்தை, பயந்து போன இருதயத்தை, பதட்டமான அவனுடைய இருதயத்தை அமர பண்ணி அவனை ஆறுதல் படுத்துகிற ஒரு தாயை போல என்ன செய்யணும்? செயல்படணும். அவங்க வார்த்தைகளே ஒரு ஆறுதலின் வார்த்தைகளாக இருக்கணும், நம்பிக்கை ஊட்டுகிற வார்த்தைகளாக இருக்கணும். கர்த்தர் எல்லாவற்றையும் செய்வார் அப்படின்னு விசுவாச வார்த்தைகளை ஊட்டுகிற வார்த்தைகள் வந்து ஒரு மனைவியினிடத்திலிருந்து வர வேண்டும். அநேக வேளையில என்னோட வாழ்க்கையில நான் தைரியமா சொல்ல முடியும், நான் முக தாட்சிணியத்துக்காக சொல்லலை, உண்மையாக சொல்றேன். நிறைய முறை ஒரு போதகராக நான் எத்தனையோ பேருக்கு நான் கவுன்சிலிங் கொடுத்து எவ்வளோ பேரை நான் தைரியப்படுத்தி ஸ்திரப்படுத்தி இருந்தாலும், சில வேளையில ஒரு தனிப்பட்ட நபராக எத்தனையோ போராட்டங்கள், பிரச்சனைகள்ல ரொம்ப சோர்ந்து போய், சில வேளையில பயந்து போய், ரொம்ப திகைத்து போய், நம்பிக்கையெல்லாம் இழந்து, விசுவாசத்தை இழந்து வீட்டுக்கு போகும்போது என்னுடைய மனைவி சொன்ன 2-3 வார்த்தைகள் என்னை ரொம்ப ஆறுதல் படுத்தும். கொஞ்சம் வார்த்தை தான் சொல்லுவாங்க. நீங்க எதுக்கு கலங்குறீங்க, எதுக்கு பயப்படுறீங்க, கர்த்தர் பார்த்து கொள்வார், நீங்க எதுக்கெல்லாம் பயப்படாதீங்க, கர்த்தர் தருவார், நான் ஜெபம் பண்றேன், நீங்க தைரியமா இருங்க. ஒரு பெரிய பிரசங்கத்துல வராத ஆறுதல் என் மனைவி சொல்ற 2-3 வார்த்தைகள்ல இருதயத்துக்கு வரும். அதிகமான வசனங்கள் கூட அவங்க கோட் பண்ண மாட்டாங்க. அது 2-3 வார்த்தைகள் கரிசனையோடு அந்த ஆறுதல் படுத்தணும் அப்படின்ற சுபாவம் அவர்களுக்கு இருக்கும்போது அது பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்யும். ஒரு தாயாக ஒரு மனைவி அதை செய்ய வேண்டியது அவசியம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.